துபாயில் வேலைவாய்ப்பு. துபாயில் ஃபெசிலிட்டி மேனேஜ்மென்ட் கம்பெனியில் பணிபுரிய அதிக அளவில் டெக்னீசியன்கள் தேவைப்படுகிறார்கள். ஏசி டெக்னீசியன், எலக்ட்ரீசியன், பிளம்பர் ஆகிய வேலைகளுக்கு 1600 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 36,000 வரை கிடைக்கும். ஸ்விம்மிங் பூல் டெக்னீசியன் வேலைக்கு 1500 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 34,000 வரை கிடைக்கும். உணவு இல்லை. தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 8 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். இந்த வேலைக்கு 23 முதல் 40 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ECNR passport மட்டும் ஏற்றுக் கொள்ளப்படும். மேலும் அடிப்படை ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். ITI அல்லது டிப்ளமோ தேர்ச்சி பெற்றவர்கள் அல்லது ட்ரேட் சர்டிபிகேட் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் வளைகுடா நாடுகளில் 2 ஆண்டுகள் அல்லது இந்தியாவில் 5 ஆண்டுகளுக்கும் மேலாக பில்டிங் மெயின்டனன்ஸ் பிரிவில் பணிபுரிந்த அனுபவம் அவசியம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy, vaccine certificate ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.